தெரிஞ்சிருச்சான்.
என்னங்க வாசிக்கிறீங்க? போடா இது.
பூவை எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து மாட்டிக்கலாம். காஞ்சனா விதி.
ஏய்
நான் பார்த்த பொண்ண நீ ஆண்டா. தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா?
ஆமா டேய், ஏன் புடவை துணி எனக்கு?
அடி அம்மா சப்ப.
பாவி, அது எனக்கு வாங்கி கொடுத்தாரா?
நம்ம வாத்தியார் வாங்கி வாத்தியாரை வச்சுக்கிறேன்.
ஏய்
நான் அப்பவே சொன்னோம்னு பாரு. நான் தான் அப்பவே சொன்னேன்.
என்னடா
எப்படியா முட்டா அப்ப சொல்லல நானு.
எனக்கு ஒரு சந்தேகம், நீ ஆம்பளே இல்ல பொட்டையா நீ?
ரொம்ப நாளா அந்த கம்பெனிக்கு சந்தேகமா தெரிஞ்சிருச்சான்.
என்னங்க வாசிக்கிறீங்க? போடா இது.
பூவை எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து மாட்டிக்கலாம். காஞ்சனா விதி.
ஏய் போல அழகாக சேலை கட்டி கொண்டு வந்து மயக்கி விட்டாய மடையிலே. எதுல வந்த பாய் உங்களுக்கு என்னடா வேலைங்க?
என்ன வேலை?
ஏடா வந்த?
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா. கள்ள கடையில காரி முஞ்ச நாயே, ஒயின் ஷாப்புல உத வாங்கின நாயே, சாத்தனா கடையில வாங்கி எடுத்த நாயே, சாராய கடையில கடை வச்ச நான் பார்த்த பொண்ணு நீ ஆண்ட.
வந்தங்க நான் வர சொன்னாங்க.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைச்ச முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
உண்மை தெரியல அவசரத்துல வாடா பாவிடே. உனக்கு ஏடா வர சொல்லுங்க?
எங்க ஓடி இருப்பா?
எங்க ஓடி பாவா ஓடாத சுகந்தி.
ஏய், என்னடா இந்த கோலம்?
தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா?
ஆமா டேய், ஏன் புடவை துணி எனக்கு?
அடி அம்மா சப்ப.
பாவி, அது எனக்கு வாங்கி கொடுத்தாரா?
நம்ம வாத்தியார் வாங்கி வாத்தியாரை வச்சுக்கிறேன்.
ஏய்
நான் அப்பவே சொன்னோம்னு பாரு. நான் தான் அப்பவே சொன்னேன்.
என்னடா
எப்படியா முட்டா அப்ப சொல்லல நானு.
எனக்கு ஒரு சந்தேகம், நீ ஆம்பளே இல்ல பொட்டையா நீ?
ரொம்ப நாளா அந்த கம்பெனிக்கு சந்தேகமா யாருன்னு தெரியலையா?
அம்மி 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 மிதி அருந்ததி முகம் பார். ஒரு புள்ள வர வீதி கொட்டி வரும் சீதனம்.
மெட்டி ஒல்லி மெட்டி ஒல்லி
ஆ தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
ஏய், இப்படி வர்ற ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டா கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாதுடா, முடியாது.
ஏய், அடிக்க போது போது சரி. அடி பொல்லாத்திருக்க என்னடி பல்ச, பொல்லாத்திருக்க என்னடி பல்ச. பாரடி முத்தாடி இட்டோடு கொள்கிறேன். அடி பாரடி முத்தாடி இட்டோடு கொள்கிறேன். கொல்லவார முத்தாடி விட போகுது.
அட பாவி, படைக்க தெரிந்த இறைவா இவனை,
அடிக்க தெரியாதா
தெரிந்த இறைவா
இறைவா, ஒழிக்க தெரியாதா?
இறைவா இவனை
அழிக்க தெரியாதா? அழிக்க தெரிந்த இறைவா இவனை ஒழிக்க தெரியாதா? இறைவா ஒழிக்க தெரியா?
பெண்ணாயேன் படைத்தாய்
பொறுமையே கொடுத்தாய்,
வீரமான்களுக்கா இல்லை பெண்களின் தேடிக்கா இறைவா
படைக்க தெரிந்த இறைவா இவனை இவனை ஒழிக்க தெரியாதா? இறைவா ஒழிக்க தெரியாதா?
ஏய், என்ன கேட்ட பண்ணிடுடா? ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டா முத்தம் தர முடியாது.
முடியாதுடா, முடியாது,
ஏய், சீக்கிரம் கொடுத்து உயிர் மீது ஆசை இருந்தா
முடியாது. நீ முத்த கேட்ட இந்த கரண்டை கை வச்சு செத்துருவேன்.
செத்துருவியா?
ஆமாண்டா, ஆமா.
முத்தம் கேட்டா செத்துருவியா? செத்துடு, எத்துடு, செத்துடு. ஐயோ போதும், எத்துடு. அப்படி செத்தாலும் கூட நான் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
ஏய், இவ பணத்து மேல ஏறி ஒரு அரை மணி நேரம் புடுங்கினா தான் ஆசை தேரும்.
ஏய் மயான கொலி காடி வேஷம் ஆடுறான் பாரு.
சீக்கிரம் செத்துடு, செத்துடு.
ஓடாத வாடி, ஓடாத, ஓடாத.
செத்தாலும் விட மாட்டேன். ஓடாத, ஏய் ஓடாத.
அந்த சுகத்தை என்னை விட்டு தப்பிக்க ஓடினார். இனிமேல் அவளை அவளை மடக்கி பிடித்து அவளை பயிற்சி
உங்களை துணை புடுங்குதுடா பாய்.
லிரில் உட்காந்து உள்ள விட்டா தேய்ச்சிக்கிறத.
உங்களை ஐயோ புண்ணு வைக்க போறேன்.
ஏய், உடம்புல ஒரு ஐயோ அம்மா எறும்பு கடிக்குது, மணியில கடிக்குது, ஒளியில கடிக்குது. உடம்புல ஒரு தண்ணி ஊத்துதா?
பாவி
என்னாச்சு?
உன்னால பாவி ஊரா மட்டும் பொண்ணை வைக்கா போன நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற வைக்கா போறக்கார வந்துதான்
ஏய், நான் தான் உன்னை காவல உட்கார வச்சேனா?
என்ன பண்ண? வைக்காலாம் வாரி போட்டு போட்டு வர்றேன்.
சரியான வேலை செய்தாய் உன்னை. ஏய், ஏழை பெண்ணாக இருந்தாலும் அவர் கற்ப சூறையாடி விட்டேன். இனிமேல் நமக்கு இருந்தா வாடா ஓடிடலாம்.
நமக்கு இருந்தாலும்
ஐயா வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே.
நான் வேண்டும் என்று இருக்கின்றேனே, கேட்டாயா?
எப்படியா முன்ன
அட பாவி, வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே. எனக்கு
ஏய், என்ன வேணும்?
என்ன வேணும் உனக்கு?
என்னடி வேணாம்? உம்மோட வேலை முடிச்சிச்சு வீட்டுக்கு போ.
ஏய்,
இந்த தாக்கி அந்த வைக்கா போன
சொல்லலாமா?
திருமணம்.
இவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. சொல்ற ஓடி இறங்கிடா.
முடியாதுடா.
என்ன முடியாதா? என்ன அண்ணாவா? அடி யாது யாதுக்கு இந்த கொடுமை செய்யலாமா? ஐயோ, அடி யாது யாதுக்கு இந்த கொடுமை செய்யலாமா? என்ன
என்னடா பண்ணா?
ஒரு அடி தானே அடிச்சாவளா?
அங்கதான் வெக்க பொருள் அடிச்சு எங்க ஏன்டா அடிச்ச பாரு.
என்னாச்சு பாரு.
அம்மா கோவிந்தம்மா, அம்மா கோவிந்தம்மா, அம்மா
என்னாச்சு?
அம்மா, அம்மா உம்மால கொலக
ஐயோ
சண்டைக்காரரை கூட விட்டுடுவாங்க, தாட்டுக்காரரை பிடிப்பாங்க.
ஐயோ,
வெக்கா போற ஸ்டேஷனா பாய்ங்கோ. வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, கலச பக்கம் ஸ்டேஷனா காலையில அந்த வழியத்தான் போவேன்.
என்ன செய்வாங்க?
ஜட்டி அவுத்துட்டு சார் வணக்கம் சார்.
அவளை எப்படின்னா காப்பாத்துறாடே, அவளை எப்படின்னா காப்பாத்துடா.
அம்மால ஒரு டான்ஸ்
ஏய், காப்பாத்துறாடே. யாரா தூக்கி போன ஐயோ, காலே ஆட்ட மாட்டேன். அவளை எப்படின்னா காப்பாத்துறா.
அவ பேர் என்ன சொன்ன?
சுகதிடா.
அயால சொன்ன பாடு. அம்மா சூத்தி, ஓ என்ன பெத்த அம்மா சூத்தி,
அவளை போட்டோமா?
சூத்திமா.
ஏய், சேர்த்து போறான். மூச்சு வந்தா மூச்சு வந்தா பாரு, மூச்சு வந்தா பாரு, காப்பாத்திடலாம் அவளை.
ஐயோ நாடி துடிக்குதா?
நான் சரி பாரு, கை வச்சு பாரு.
ஐயோ கை வச்சா நான் மாட்டி.
கை வச்சு காப்பாத்துறா. கை வேற வைக்க சொல்றேன். நாடி துடிக்குதா பாரு, நாடி துடிக்குதா? ஏய் காப்பாத்து, ஏய் காப்பாத்து.
ஆ
அடி
அடி சுத்திக்கிட்டா சீக்கிரம் காப்பாத்திடலாம் அவளை. ஆ நாடி சுத்திக்கிட்டா
ஊம நாடி அடங்கி எனக்கு காமனா
மூச்சத்தை வர சீக்கிரம்.
மூச்சு வருதான்னு பாக்கணும்.
ஏய் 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 எங்கடா மூச்சு வர?
ஐயோ, சத்தத்துல சாப்பிட்ட போய்
மூச்சை தெரிஞ்சிடா.
மா மா முக்கியமா ஏந்திரி கண்ணு அந்த பயத்துல மூச்சு எது மூச்சு எது.
ஏய் அதோட மூச்சு மூச்சை தர்றாடா. ஏய் இப்பதான் நிம்மதியா இருக்கு எனக்கு.
ஆ சென்ட்ரல் லாட்ஜ் சேத்துப்பட்டு லாட்ஜ்.
ஏய் இவன் செத்துட்டானு புரிஞ்சுட்டேன் நானு.
அவளா சாவா நம்மள மாதிரி பத்து பேரை பார்த்துருப்பாவா.
பாசாங்க வாசம் போற போறா.
பாக்குறா போன் நம்பர் யாருக்கு வாங்கலாம் இப்ப பாக்குறா.
ஏய் என்னடி இடிச்சிங்கிறங்க? திருமணம் செய்து கொள்ள முடியாது, ஓடி போயிடு.
முடியாதுடா டேய்,
ஏய் திருமணம் செய்து கொள்ள முடியாது, நாட்டை விட்டா ஓடிவிடு, அதுதான் உனக்கு நல்லது.
போக முடியாது, முடியாது.
ஏய் நாட்டை விட்டு நாட்டே
அட பாவி.
கட்டில உடலை பட்டி வதக்கிறேன், கட்டில உடலை பட்டி வதக்கிறேன்.
ஐயா
அடி அத்தி இது மாதிரி அறிவே சொன்னா ஓடிப்போ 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 ஓடிப்போ.
என்னை அடிக்காதே, அழுதிடும் என் மனம் துடியாய் துடிக்கிறதே.
உயிரோடு உடல்வாடு ஒரு கோடி துயரந்தால் ஊரார் பார்க்க பாடும் பாடதா என்னை அருகாது.
நல்லா நல்லா பாடுறா. காரணம் ஓடி பார்த்தா சாவா அடிச்சிருவேன். ஓடி அப்புறமாவா.
அழுதிடும் என் மனம் துடியாய் துடிக்கிறதே.
உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தா பாடும் பாடம்.
கதலையா கதலையா ஓடி போடி. போயிட்டாளா?
அம்மால சாவாடி.
ஏழை தானையா என் வாழ்வை அழைக்காதே, ஏழை
அக்கா அக்கா
ஏ கேமரா ஆவணத்துக்கு
என் வாழ்வை அழிக்காதே, ஏழை ஏழு ஜென்மம் உனக்கு அதென்றும் மாறாதே. கற்பு ஒரு
பின்னாடிதான் முன்னாடிதான்
கணவனுக்கு நான் காதல் என்பது உண்மைதான், உந்தன் மோகம் நியாயம் என்றே சரிதானா?
இது சரிதானோ?
என்ன செஞ்சேனா?
இதுதானோ?
ஏய், திருமணம் செய்து கொள்ள
முடியாதுடா.
முடியாது. என்ன செய்ய முடியும்?
நாட்டு மன்னரிடம் செல்வேன், அன்னைக்கு உண்மையை கூறுவேன்.
இரு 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 இரு. எங்க போவா?
நாட்டு மன்னரிடம் செல்வேன், இங்க நடந்தது அத்தனையும் கூறுவேன் மன்னரிடம்.
ஏய், அவனை மறுடா.
ஏய், மானாரியா போவ. ஒரு கற்பு கட்டத
மன்னனே போவ செல்வ. ஏய், ஓரல மறுடா, அவனை மறுடா, மறுடா.
என்ன பொண்ணு எங்கம்மா போற? தவிர முட்டை எங்க போற? மன விட்டுறதா?
ஏய் ஏய்
நீ நீதிமன்றம் போவாத இருந்தீனா செல்ல பொண்ணு, நீ அழாத பாட்டி குத்துடு.
ஏய், காப்பாத்தி இவளை என்னன்னு அவளுக்கு எப்படின்னா ஐஸ் வைடா, அவளுக்கு எப்படின்னா ஐஸ் வைடா.
ஆ வெட்ட போடுற தண்ணி ஓட்டு நீ அடிச்சு வைக்கணும்.
பையன் இன்னும் சோன புடுவேன். நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொன்னால் என் நிலைமை என்ன ஆகும்?
உனது ஊட்டி கொடைக்கானல் டூர்.
ஐயோ, டேய், என்னை எப்படா காப்பாத்துறா?
என்னப்பா அம்மால ஒரு சான்ஸ் கேட்டு.
என்னை காப்பாத்துறா அவரிடமிருந்து. ஏய், என்னை காப்பாத்துறா டேய்.
ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
ஐயோ, பயமா இருக்குடா. அங்க பயமா இல்லையா? ஏய், எப்படா காப்பாத்துறா டேய்.
ஐயா, உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா அம்மா குழந்தை அழுது போற தொழில மண்ணு வச்சுட்டு
அது உன்னை சேர்ந்தது, உன்னை சேர்ந்தது. ஏய், சுகந்தி, உன்னை நான் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்கிறேன்.
என்னங்க
இது உண்மை.
வா சூசிய.
ஒரு ஏழை இந்நாட்டு அமைச்சர் உன் கற்பையே சூறையாடி இருக்கிறார்.
ம் ஏய், என்னடா சொன்ன என்கிட்ட? மதுரை சொல்வேன்.
இந்நாட்டு அமைச்சர் அவர் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். ஏழையாக பிறந்ததால் நீ கோழையாக பிறக்கவில்லை. ஐயோ, வாய்க்கே கல்யாணம் பண்ண பண்றா.
உனக்கும் எனக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்தது. நம் திருமணத்திற்காக மேலே பார்த்தாயா, தேவர் மூவர் அனைவரும் வருகிறார்கள் நம் இருவரை மாற்றுவதற்காக. மேலப்பா மேலப்பா மேலப்பா.
அம்மா சுகந்தி, என்னம்மா நடந்தது? பஞ்சாபுர குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, என்னம்மா நடந்தது?
பொற்றாமரை சென்றல்லவா நாட்டு அமைச்சர் கருணாகரனை கொலை செய்து விட்டார் அண்ணா.
ஐயோ சுகந்தி அம்மா, இந்த அண்ணனை விட்டு போய்விட்டாயே அம்மா, இந்த அண்ணனை விட்டு போய்விட்டாயே அம்மா. படுவாவி நாட்டு அமைச்சன் உன்னை கற்பழித்து கொலை செய்து விட்டானே அம்மா. இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது? சுகந்தி அம்மா, கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா சுகந்தி அம்மா. நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினிலே. ஐயோ என் தங்கச்சி பாருங்க அம்மா.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தார்.
அம்மா சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? என் உயிரே நீ என்று நினைத்தேனே அம்மா, இந்த உலகமே தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே, என்னை விட்டு சென்று விட்டாயே தங்கா. சுகந்தி, உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சரால் ஏற்றி விடவே மாட்டோமா? இப்போதே உன்னை தூக்கி செல்கின்றேன், இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன், என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன்.
நம் தமிழ்நாடு வாழ்க, அவர் இவை யாவும் வளர்க.
நடந்தாலும் சங்கமம் குடித்தாலும் தமிழ் தினம் பாடுவேன்.
லா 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 லா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, புதுமேனி வீணாகுமா, கண்ணே கலக்கமா, காதல் மயக்கமா.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் குழலின் இசைதான்.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் குழலின் இசைதான்.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் குழலின் இசைதான். வீர நடை போடமா வெற்றி நமதியம்மா.
பேச்சு நமதே அம்மா.
வீர நடை போடமா வெற்றி நமதியம்மா. பூவானது தோல் சேருது கண்ணில் கலக்கமா.
ஜெய் பீம்.
வணக்கம். ஒழுக்கம் விழுக்கம் சொல்லலாம். அவ்வொழுக்கம் உயிரினும் முகப்படும் என்ன வல்லவர்கள் கொள்ளை கேட்பேன். இதோ தெரிகிறது, இந்த மகேந்திரா நாட்டை ஆளக்கூடிய மகேந்திரவர்மனுக்கு மகளாக பிறந்து மகேஸ்வரி என பெயர் படைத்தேன். எவ்வித ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் அனுதினமும் என்னுடைய அன்னை பார்த்து இருக்கும் அல்லவா? அண்ணா அண்ணா அண்ணா, வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் உனக்கும்
ஆ.
தாயினை என்னை தாங்கிய தெய்வம் அல்லவா?